எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பப்பூவினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வேப்பம்பூ வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே எல்லா இடங்களையும், நகரப்புறங்கள்லேயும் சரி கிராமப்புறங்கள்லேயும் சரி, எல்லா ஊர்கள்லேயும் எல்லா தெருவுகளிலும் கிடைக்கக்கூடியது தான் இந்த வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய வேப்பம்பூ. இதனுடைய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு நோயுமே நம்மளை வந்து ஈஸியாக தாக்காது. அந்த அளவுக்கு இந்த வேப்பம்பூவில் மருத்துவ குணம் இருக்குது. இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த வேப்பம்பூ இருக்கு இல்லையா, பாருங்க, இந்த வேப்பம்பூவை பறித்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பறித்து ஒரு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு 1/2 லிட்டர் வர அளவுக்கு சுண்டை காய்ச்சி அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னா போதுங்க. அதில் எதுவும் சேர்க்கக்கூடாது, உப்போ சர்க்கரையோ எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே குடிச்சு வந்தீங்கன்னாவே எந்த ஒரு நோயுமே எந்த நாள்லையும் தாக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பம்பூவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். இந்த சீசனில் வேப்பம்பூ வந்து ஈஸியாகவே கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் வந்து இந்த வேப்பம்பூவை பயன்படுத்திக்கலாம். இது வந்து கண்டினியூவாக குடிக்க தேவையில்ல. வாரம் ஒரு நாள் இந்த சீசனில், சரிங்களா? வாரம் ஒரு நாள் மட்டும் இந்த வேப்பம்பூ இருக்கிற வரைக்கும் குடிச்சிங்கனாவே போதுங்க. எப்பேற்பட்ட அதாவது ஒரு ஜுரமாக விஷ ஜுரமாக இருந்தாலும் தாக்காது. அதேமாதிரி விஷ ஜுரம் இருந்தாலும் போயிடும். வேறு ஏதாவது நம்மளுக்கு உடல் வந்து சோர்வாக இருக்குது, ரத்த ஓட்டம் சரியாக இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா ஒரு இதுவாக இருக்கும். பெண்களுக்கு வந்து தீராத வயிற்று வலி வருது, அப்புறம் வந்து கர்ப்பப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். வயிற்றுல அப்புறம் சின்ன பசங்களுக்கு வயிற்றுல புழு இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, இந்த வேப்பம்பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பம்பூவை பறித்து தேங்காய் எண்ணெயில், அதாவது தேங்காய் எண்ணெயில் அதாவது சூடு ஏற்றி அதை தடவிட்டு வந்தீங்கன்னாவே பொடுகு தொல்லை இருக்காதுங்க, சரிங்களா? இந்த வேப்பம்பூவை பறித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி, சுண்டை காய்ச்சறதுல நல்லா சூடுபடுத்தி வடிகட்டி அதை தலையில் தடவிட்டு வந்தீங்கன்னாவே எப்பேற்பட்ட பொடுகு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும், சரிங்களா? பொடுகு, இந்த மாதிரி தலையில் முடி உதிர்வு, இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் அழுத்திட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, thank you for வாட்சிங்.